அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கீரையில் ஒரு தொக்கு மாதிரி ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். முதல்ல தேவையான பொருள்களில் கீரை. கீரை வந்து எந்த கீரையாக வேணாலும் இருக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருக்கலாம், இல்லை பெரிய வெங்காயம், ரெண்டும் ஓகே. ஒரு 4 வெங்காயம் பெரிய வெங்காயம்னா எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம்னா அதுக்கு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு 10 பூண்டு, அப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா, இதுக்கு ஒரு அரைச்சி வச்சுக்கிற ஒரு மசால் மாதிரி வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 4, இல்லைன்னா சின்ன வெங்காயம் அதுக்கு தகுந்த அளவுக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பூண்டு, இந்த ரெண்டும் இது கூட வரமிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மிக்சியில் அரைச்சிக்கிறோம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிறோம். இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் தாளிக்க போகிறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு வானலியோ இல்லை ஒரு சட்டியோ வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம நெய்யும் அது கூட கொஞ்சம் நல்லெண்ணெயும் போடணும். ரெண்டும் போட்டுக்கணும். போட்டு கொஞ்சம் காஞ்ச உடனே கொஞ்சம் நல்லாவே ரெண்டும் பாதி அளவுக்கு இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். இது நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு போடலாம். கடுகு வெடிக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம், அதுவும் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே கொஞ்சம் வெந்தயம், இது மூணும் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே காரத்துக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் வரமிளகா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா அந்த விழுது, அதை வந்து அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த விழுதை நம்ம அதில் போடலாம். போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கணும். எல்லா விழுதையும் நல்லா வலிச்சு எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெய் தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது. வெங்காயம், பூண்டு, வரமிளகா, உப்பு, வரமிளகா தூள் போட்டுக்கலாம். வரமிளகா வேணாம், வரமிளகா தூள் போட்டுக்கலாம். தாளிக்கிறப்போ வரமிளகா ஒரு 4-5 போட்டுக்கலாம். இதை வந்து என்ன பண்ணலான்னா நல்லா இப்போ எண்ணெய் வர மாதிரி கொஞ்சம் எண்ணெய் வெளி விடுற மாதிரி வணக்கணும். கொஞ்சம் நேரம் வணக்கணும்.
இது நல்லா இப்படி வணங்கணுங்க. ரொம்ப ஒரு 10 நிமிஷம் ஆகும். இது இப்படியே வணங்கி எண்ணெய் எல்லாம் வெளிவிடணும். எண்ணெய் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இது கூட வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் கீரையை சேர்க்க போகிறோம். இது நல்லா வணங்கணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் மசால் அரைக்கிறதுல நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கோம், இது கூட மிளகா போட்டிருக்கோம், வரமிளகா. இதோட இப்படியே நம்ம வணக்கிட்டே இருக்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் வணக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் வரட்டும். இப்போ இது இப்படி வணங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்மளுக்கு ஒரு கொட்டை இல்லைன்னா 2 கொட்டை அளவு புளி ஊற வச்சு வச்சுக்கலாம். நான் இப்போ ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இது ரெடியாக இருக்கட்டும். ஆனால் இது எப்போ ஊற்றணும்னா கடைசியாக தான். அது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். அப்புறம் கரைச்சி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளோட மசால் வந்து ஒரு பாதி அளவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மசால் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சட்டியில் செய்யும் பொழுது சில்வர் கரண்டி போட்டால் சில்வர் கரண்டி பட்டு சட்டி உடையுதுங்க. அதனால நான் தெரியாம போட்டேன், மரக்கரண்டி மாற்றிட்டேன். மரக்கரண்டியை உபயோகப்படுத்துங்க. அப்போ வந்து சட்டி கொஞ்சம் நாளைக்கு வருது. இப்போ நம்ம கழுவி வச்சிருக்கிற, கட் பண்ணி வச்சிருக்கிற நம்மளோட கீரையை போடுறோம். கீரையை போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அந்த மசாலோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வணக்கிக்கோங்க. அப்படியே கொஞ்ச நேரம் வணங்கட்டும். இப்போ நம்ம கீரை வந்து நல்லா மசாலோட கலங்கி வந்துருச்சு. ஆனால் இன்னும் வேகலை, இது நல்லா வேகணும். இப்போ அடுப்பை சிம் பண்ணியே தான் நான் வச்சிருக்கேன். சிம்லேயே தான் இருக்கு. இது ஒரு தட்டு போட்டு கொஞ்ச நேரம் இந்த கீரை வணங்குற அளவுக்கு நம்ம டைம் கொடுத்து விட்டுறலாம். அது வணங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். கண்டிப்பாங்க ஒரு 5 மினிட்ஸ் மேல் ஆகுது. கீரை வெந்த உடனே நல்லா வெந்துருச்சுன்னு பார்த்துட்டு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி இருக்கு இல்லைங்களா, அது ஒரு 2 கொட்டை அளவுக்கு புளி இப்போ கரைச்சி வச்சிருக்கேன். அதை ஊற்றிக்கலாங்க. இப்போ இதோட சேர்ந்து நீ கொஞ்ச நேரம் ஆகட்டுங்க. இப்போ க்ளோஸ் பண்ண வேண்டியதில்லை, இது இப்படியே வேகட்டும்.
கொஞ்ச நேரம் ஆன உடனே எண்ணெய் வெளியில் வரும். அப்போ ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதுதான் நம்மளோட கீரை தொக்கு ரெடி ஆகிற பதம். இது வந்து நம்மளோட கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்படி தான் வரும். நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் வரும் பொழுது தேவைன்னா நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் நம்ம உப்பு பார்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு வேணால் இந்த இடத்துல பத்தலைன்னா போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் நேரம் விட்டோம்னா, எண்ணெயும் கொஞ்சம் போட்டோம்னா நல்லா எண்ணெய் விட்டு நல்லா இருக்குங்க. நம்மளோட ரெசிபி ரெடி. சாதத்தோட போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும்.